இன்றைய உணவு. இறுதி நாட்களில் ஆண்டவரின் கோவில் அமைந்துள்ள மலை மலைகளுக்கெல்லாம் உயர்ந்ததாய் நிலைநிறுத்தப்படும், குன்றுகளுக்கெல்லாம் மேலாய் உயர்த்தப்படும். மக்களினங்கள் அதை நோக்கி சாறை சாறையாக வருவார்கள். மீகா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 4 அருள்வாக்கு 1. அன்பிற்குரியவர்களே, ஆலயம் ஒன்றில் சிறுவர் சிறுமியர்களுக்கான மறைக்கல்வி வகுப்பு நடந்து கொண்டிருந்தது. அவ்வகுப்பினில் திடீரென்று அருள் தந்தை ஒருவர் உள்ளே வருகை தந்தார். மாணவ செல்வங்களும் அவர்களுக்கு மறைக்கல்வி போதித்துக் கொண்டிருந்த ஆசிரியரும் எழுந்து நின்று வணக்கம் கூறி இயேசுவுக்கு புகழ் என்றவுடன் அருள் தந்தையும் தலை குனிந்து பதில் வணக்கத்துடன் இயேசுவுக்கு புகழ் என்றவராய் அனைவரையும் அமரச் செய்தார். சிறிது நேரம் மாணவ செல்வங்களிடையே நற்செய்தியின் விளக்க உரை ஒன்றனை பகிர்ந்து கொண்டிருந்த அருள் தந்தை மாணவ செல்வங்களை பார்த்து, உங்கள் கைகளில் பொருட்கள் எதுவும் கொடுக்கப்படாமல் உடனே இயேசு கிறிஸ்து பிறந்த மாற்றுத் தொழுவத்தை குழந்தை இயேசுவுடன் அன்னை மரியும் தந்தை யோசேப்பும் உடனிருக்க குடில் ஒன்றை எழுப்பும்படி கூறினால் என்ன செய்வீர்கள் என கேள்வி எழுப்பினார். மாணவர்களுள் ஒருவன் எழுந்து உடனே கடைக்கு ஓடிச் சென்று குடில் செய்வதற்கான பொருட்களை வாங்கி வருவேன் என்றான். கையில் பணமும் இல்லை, கடைகளும் அருகில் இல்லை என்று அருள் தந்தை கூறியதும் அவன் அமர்ந்து விட்டான். மற்றொரு மாணவன் தாளுடன் எழுதுகோல் கையில் எடுத்து வரைவேன் என்றான். பொருட்கள் உடன் இல்லை என்றார் அருள் தந்தை. மாணவி ஒருத்தி எழுந்து, தந்தையே, நீங்கள் சொல்லும் பொழுதே குடிலின் காட்சி என் மனத்தினுள் தோன்றிவிட்டது என விளக்கி கூறினாள். மலைகளுக்கும் குன்றுகளுக்கும் மேலாய் உயர்த்தப்படும் கோவிலை நோக்கி பயணிக்க நீங்களும் உங்கள் காலடிகளை எடுத்து வைத்து விட்டீர்கள், வாழ்த்துக்கள் என கூறியவராய் அங்கிருந்து விடை பெற்றார் அருள் தந்தை. ஆண்டவராகிய என் தலைவர் கூறுவது இதுவே: இதோ சீயோனில் நான் ஓர் அடிக்கல் நாட்டுகின்றேன். அது பரிசோதிக்கப்பட்ட கல், விலையுயர்ந்த மூலைக்கல், உறுதியான அடித்தளமாய் அமையும் கல். நம்பிக்கை கொண்டோன் பதற்றமடையான். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 28 அருள்வாக்கு 16. நம்பிக்கை கொண்டோராய் பதற்றமின்றி ஆலயம் பயணிப்போம். அடித்தளம் உள்ளம் ஏற்றிட உயர்வு காணும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். அன்புடன் வயலட் ஆனந்த்.